வணக்கம் நண்பர்களே. நேற்று இரவு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதாவது மிடில் ஈஸ்டில் வந்து போர் பதட்டம், கடுமையான போர் பதட்டம், எந்த நிமிஷம் போர் வெடிக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாம் உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கி அழிச்சிரும், இஸ்ரேல் வந்து துவம்சமாக போகுது அப்படின்னெல்லாம் வந்து சில நாடுகள் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ வந்து ஒரு எதிர்மறையான ஒரு சம்பவம், அதாவது ஈரானுக்கு எதிர்மறையான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நேற்று இரவு ஈரானில் பவர் கட்டு ஃபுல்லாகவே எல்லா அந்த பவர் பிளான்ட் எல்லாமே செயலிழந்து போச்சு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பேங்க் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் கட் ஆகிடுச்சு. அதாவது பேங்க் டிரான்ஸ்லேஷன், பேங்க்கில் உள்ள எல்லா டேட்டாவும் எல்லாமே காணாமல் போயிடுச்சு, எங்கே போணுச்சுன்னு தெரியலை. இது வந்து இஸ்ரேலுடைய வேலை அப்படிங்கிறது வந்து அதாவது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றது. அதாவது இஸ்ரேலுடைய வேலை தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இஸ்ரேலை நேரடியாக சொல்ல முடியலை. இது பெரிய அதிசயமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. எப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து இஸ்மாயில் ஹனியை கொன்னதுலேருந்து, அதுக்கு முன்னாடி ஈரானில் ஒரு அணு விஞ்ஞானியை கொன்னதுலேருந்து இன்னும் நிறையா சம்பவங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது எல்லாமே வந்து இது இஸ்ரேல் தான் செஞ்சிச்சாங்கிறத ஆதாரம் நிரூபிக்க முடியாது. எப்படி இறந்தார், அப்படி இறந்தார்கள் அவங்க அப்படிங்கிறதும் தெரியாது. அவங்க எப்படி இந்த இஸ்ரேலுடைய செயல்பாடு அதில் இருந்துச்சு அந்த சம்பவத்தில்ங்கிறத இன்னமும் வந்து ஈரானால் கூற முடியலை. அந்த அணு விஞ்ஞானியெல்லாம் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதையும் வந்து ஈரானால் இன்னமும் தெளிவாக சொல்ல முடியலை, இப்படி தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சமீபத்தில் கொல்லப்பட்ட அந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவருடைய அந்த கொலையில் வந்து எப்படி நடந்துச்சுங்கிறத இன்னமுமே வந்து இஸ்ரேல் தெளிவாக உலகத்துக்கு விளக்கலை. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கும்போது இப்போ போர் தொடுத்து இஸ்ரேலை அழிச்சிருவோம் அப்படின்னு வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஈரானுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், அதோட இருதயத்தை வந்து செயலிழக்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு நாட்டோட இருதயம் அப்படின்னு சொன்னாக்க வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பவர், அந்த இது எலக்ட்ரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டுக்கு வந்து வெளிச்சம் இல்லை. அதுவும் வந்து அரபு நாடுகள்லாம் வந்து கடுமையான குளிர், கடுமையான வெயில். இதுக்கு கண்டிப்பாக வந்து ஏசி இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. அடுத்து லைட்டு வெளிச்சம்லாம் வேணும். அதுவும் போர் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வந்து இந்த பவர் கட்டுங்கிறது வந்து பெரிய துன்பமாக மாறிடும், அவங்களுக்கு பெரிய இடையூறாக மாறிடும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க இஸ்ரேல்னால், பவர் கட்டு பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து பவர் பிளான்ட் ஃபுல்லாகவே செயலிழந்து போச்சு. இன்னுமே அதை வந்து எப்படி கொண்டு வருவாங்கங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி வந்து அந்த ஈரானுடைய வங்கி இருக்குல்ல, ஈரானுடைய நேஷ்னல் அந்த பேங்க் இருக்குல்ல, அதாவது இஸ்லாமிக் நேஷ்னல் பேங்க்கோ என்னமோ, அது தெளிவாக எனக்கு இன்னும் அந்த நியூஸ் கிடைக்கல. இது முன்னாடி போடணுங்கிற அவசரத்தில் தான் நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணாமல் போட்டுட்ருக்கேன்.
இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஈரானுடைய வங்கி சுத்தமாக அந்த வங்கியில் உள்ள டேட்டா பூரா காலி. எல்லா இடத்துலையும் எங்கேயுமே பணம் யாருமே எடுக்க முடியாது, டிரான்ஸ்லேஷன்லாம் கிடையாது. யாருக்கு வந்து எவ்வளோ, யாருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு தெரியாது. அப்போ வந்து அந்த ஃபுல்லாகவே முடக்கிட்டாங்க, அதாவது வங்கியே முடக்கிட்டாங்க. அங்கே வந்து பணப்பரிமாற்றம் இல்லாத அளவுக்கு முடக்கிட்டாங்க. அடுத்து வந்து பவர் கட்டு, ரெண்டு விஷயம். இருதய துடிப்பை நிப்பாட்டினா ஒரு மனிதன் எப்படி வந்து சவமாயிடுவானோ அது மாதிரி வந்து ஒரு பிரேதமான ஒரு நிலைக்கு வந்து ஈரானை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது இஸ்ரேல் வந்து ரொம்ப கடுமையான ஒரு போர் யுத்தி அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு அதாவது எப்படின்னு சொன்னால், இதெல்லாம் நம்ம எதில் படிப்போம் அப்படின்னா கிரைம் நாவல் போன்ற கதைகள் இருக்குல்ல, அதில் படிக்கலாம். இல்லைன்னு சொன்னாக்க இப்போ இங்கிலீஷ் படங்களில் வந்து நம்ப முடியாத கதைகளாக இருக்கும், அதை உட்காந்து ஒரு டைம் பாஸுக்கு பார்ப்போம். அது மாதிரியான ஒரு சம்பவங்களை வந்து இப்போ இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு வருது. இப்போவே இப்படி இருக்குன்னா, இன்னும் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு பாதகத்தை கொடுத்து ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்தி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் இஸ்ரேலுடைய ரியாக்ஷனுங்கிறத நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். உண்மையாகவே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு உலகமே அதிசயிக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்களை கடந்த சில நாட்களாக செஞ்சுக்கிட்டு வருது. அதில் இது பெரிய சம்பவம். இது எப்படின்னு சொன்னால், ஒரு நாட்டுடைய பவர் பிளான்ட்டை அடிக்கலாம், அதாவது வந்து ஏவுகணை மூலமோ விமானம் மூலமோ குண்டு போட்டு தாக்குறதுங்கிறது வேறு. ஒன்றுமே ஹேக்கர்ஸை வச்சு உடனே அதை செயலிழக்க வச்சாங்க. அது வந்து கடுமையான, இது வந்து ஜீரோ அட்டாக்ஸ். அந்த சைபர் அட்டாக் அப்படின்னு சொன்னாலும் சைபர் அட்டாக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல, ஒரு அவ்வளோ பெரிய லெவல்லலாம் கற்பனை கெட்டாத அளவெல்லாம் தாண்டி போக முடியாதுல்ல. அப்போ ஒரு நாட்டோட பவர் கட்டே வந்து சைபர் அட்டாக்கை வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்போனா எல்லாமே சைபர் அட்டாக் மூலமாக அவங்களால பண்ண முடியும்னு தானே அர்த்தம். அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ ஈரான் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் அவங்க வந்து அந்த போர் பயிற்சியை வந்து நடத்த போகிற ஏவுகணையை வந்து ஒரு ஏதோ அந்த ஓட்டம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தாங்க. அது வந்து தொடரும்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் வந்து கட்டாயமாக வந்து இஸ்ரேல் மேலே போர் தொடுத்தே ஆகணும், அப்போ தான் நம்மளுக்கு ஏற்பட்ட அசிங்கங்கள் வந்து களையப்படும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இந்த போரில் வந்து ஈரானுடைய கையை கட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கையை கட்டின பிறகு ஈரான் எப்படி போர் புரிய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இனிமேல் நடைமுறையில் பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்து இந்த நம்ம இஸ்ரேல் ஈரான் இதோடைய இந்த பிரச்சனை வந்து இன்னும் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய அப்டேட்லாம் நம்ம வந்து வீடியோவாக பதிவு போட்டுக்கிட்டு இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அந்த சேனலை. நான் உங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த போர் சம்மந்தமான விஷயங்களை வந்து வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு இருப்பேன். நன்றி, வணக்கம்.